அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பீக்கங்காய் தோலை வச்சு நம்ம chutney அரைக்க போகிறோம். பீக்கங்காவுடைய தோலை நம்ம chutney சேர்த்து சாப்பிடும்போது உடலில் உள்ள நச்சுக்களை வந்து வெளியேற்றது இல்லாமல் புற்றுநோய் வராமல் தடுக்குது, மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்குதுங்க. முடி கருமையாக வளர்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது உடல் எடையை குறைக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குது. அதனால் இதை நம்ம வாரத்தில் ஒரு நாளாக இந்த மாதிரி பீர்க்கங்காய் சட்னி செஞ்சு சாப்பிடுவோம். இது எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Peerkangai chutney செய்கிறதுக்கு நம்ம பீக்கங்காவை வந்து தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீக்கங்காய் வச்சு chutney செய்ய போகிறதில்ல, அதோடைய தோலை வச்சு தான் நம்ம chutney செய்ய போகிறோம். பீக்கங்காவுடைய தோலை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு வந்து ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஏழு காஞ்ச மிளகாய் நான் எடுத்திருக்கேன். இப்போ மூணு பீஸு இஞ்சி துண்டை இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சில பேருக்கு இஞ்சி பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம். பூண்டை ஒரே ஒரு பூண்டை நான் தோல் உரித்து எடுத்துருக்கிறேன். நான் எட்டு பூண்டு பல் எடுத்திருக்கேங்க. ஒரு மீடியம் சைஸு வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்துருக்கிறேன். ஒரு எலுமிச்சப்பழம் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்துருக்கிறேன். அதில் உள்ள கொட்டையை ரிமூவ் பண்ணிடுங்க. ஒரு பழுத்த பழமாக ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். மூணு சின்ன பீஸாக தேங்காய் சில்லு எடுத்துருக்கிறேன். பீக்கங்காய் சட்னி அரைக்கிறதுக்கான பொருள் இவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் வதக்கிட்டு தான் நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். காஞ்ச மிளகாளுடைய காம்பை ரிமூவ் பண்ணிடலாம். ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. தேங்காவை இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே நம்ம வதக்க போகிறோம். கனமான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானவுடனே ஃபஸ்ட்டு தேங்காவை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். தேங்காவை நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயில் நம்ம வதக்கிறதுலாம் நம்ம மிக்சி ஜாரில் தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டோம் தேங்காவை இந்த மாதிரி. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவை வதக்கின அப்புறம் நீங்கள் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயத்தை தான் நீள் வாக்கில் கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இதோட இஞ்சியும் நான் பூண்டையும் இதோட சேர்த்து வதக்கிக்கிறேங்க. உங்களுக்கு இஞ்சி ஆப்ஷனல் தான். இஞ்சி ஸ்மெல்லு சில பேர் சட்னியில் பிடிக்காது. நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், பிடிக்கலைன்னா சேர்க்க வேணாம்.
தக்காளியும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் ஒன்றோட நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. நல்லா ஓரளவுக்கு வதங்கின அப்புறம்
எலுமிச்சப்பழம் சைஸ் அளவுக்கு நம்ம புளி எடுத்திருந்தோம். அந்த புளியை இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு செகண்ட் வதக்குனா போதும், புளி நல்லா மெல்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம் எல்லாமே. இப்போ அதே எண்ணெயில் வந்து நம்ம காஞ்ச மிளகாவை நம்ம வதக்கி எடுத்துக்கிறோம். இங்கே காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் எங்கள் வீட்டு காரத்துக்கு நான் ஏழு எட்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கிறேன். காரம் கொஞ்சம் மீடியம் தான், அதனால் நான் ஏழு எட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதே எண்ணெயில் வந்து நம்ம பீக்கங்காய் தோலை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பீக்கங்காய் தோல் நல்லா வதங்கிறதுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க அந்த எண்ணெயில்.
ஓரளவுக்கு தோல் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எல்லா தோலையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த எண்ணெயும் இந்த மிக்சி ஜார்லேயே ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ அதில் உள்ள சூடு எல்லாமே ஆறணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிட வேணாம், ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைச்சா போதும். அப்போ தான் chutney டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, பீர்க்கங்காய் தோல் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வீட்டில் வந்து உடம்பு சரியில்லாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி chutney செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமானது. வீட்டில் உள்ளவங்களுக்கு காய்ச்சல்னாலே பொதுவாகவே வந்து வாய்க்கு ருசியாகவே இருக்காது. அந்த டைமில் வந்து இந்த மாதிரி நீங்கள் தோல் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாய்க்கு ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த பீர்க்கங்காய் தோல் சட்னியை சாப்பிட்றதுனால உடம்புடைய ஸ்கின்னு வந்து ரொம்ப பளபளப்பாக இருக்கும். உடல் எடையை குறைக்கவும் பயன்படுது. நல்லா முடி கருமையாக வளர்கிறதுக்கும் பயன்படுதுங்க. மலச்சிக்கலை தடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்து உடலில் உள்ள நச்சுக்களை வந்து வெளியேற்றுவதனால புற்றுநோய் வராமல் தடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சுட சுட சோறு வடித்து இந்த மாதிரி பீர்க்கங்காய் தோல் சட்னி அரைச்சி அதை நம்ம விரவி சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். பருப்பு குழம்புக்கெலாம் வந்து இந்த சட்னியை வச்சு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உடல்நலம் சரியில்லாதவங்க வந்து இந்த மாதிரி டைமில் வந்து பருப்பு குழம்பு வச்சு இந்த பீர்க்கங்காய் தோல் சட்னி வச்சு இந்த மாதிரி சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது வாய்க்கு ரொம்ப ருசியாக உணவாகவும் இருக்கும். சாப்பிடாதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.